என் உளம் நிறை நாட்டுமக்களே, நான் உங்களிடத்திலே எப்போதுமே உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை உங்களிடம் நிரந்தரமாக இருத்திக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறேன். சில நாட்கள் முன்பாகத்தான் G twenty உச்சி மாநாட்டின் போது உலகின் பல தலைவர்களுக்கு நினைவுப் பரிசு வழங்குவது எனும் போது இதே மந்திரம் கடைபிடிக்கப்பட்டது. நாட்டு மக்கள் சார்பாக உலகத் தலைவர்களுக்கு நான் அளித்த நினைவு பரிசிலே இந்த விஷயம் குறிப்பாக கவனத்தில் கொள்ளப்பட்டது. G twenty போது நான் தென்னாப்பிரிக்க குடியரசுத் தலைவருக்கு நடராஜர் திருவுருவத்தின் வெண்கலச் சிலையை அளித்தேன். இது தமிழ்நாட்டின் தஞ்சாவூரின் கலாச்சார பாரம்பரியத்தோடு இணைந்த சோழர்களின் சிற்பக்கலையின் அற்புதமான எடுத்துக்காட்டு. கனடா நாட்டின் பிரதமருக்கு வெள்ளியாலான குதிரையின் மாதிரி அளிக்கப்பட்டது. இது ராஜஸ்தானத்தின் உதய்பூரின் நேர்த்தியான சிற்பக்கலையை காட்சிப்படுத்துவதாக இருந்தது. ஜப்பானிய பிரதமருக்கு வெள்ளியாலான புத்தரின் திருவுருவச் சிலை அளிக்கப்பட்டது. இதிலே தெலங்கானா மற்றும் கரீம் நகரின் புகழ்மிக்க வெள்ளி கைவினைத்திறன் மிக நுணுக்கமாக பொறிக்கப்பட்டிருந்தது. இத்தாலியின் பிரதமருக்கு மலர்கள் வடிவிலான வெள்ளியாலான முகம் பார்க்கும் கண்ணாடி அளிக்கப்பட்டது. இதுவுமே கூட கரீம் நகரின் பாரம்பரியமான உலோகச் சிற்பக்கலையை காட்சிப்படுத்துகிறது. ஆஸ்திரேலிய பிரதமருக்கு நான் பித்தளை உருளியை பரிசாக அளித்தேன். இது கேரளத்தின் மன்னாரின் சிறப்பான கலைப்படைப்பாகும். பாரத நாட்டின் கைவினைத்திறன், கலை மற்றும் பாரம்பரியம் பற்றி உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். மேலும் நமது கைவினைஞர்களின் திறனுக்கு உலகளாவிய மேடை கிடைக்க வேண்டும். நண்பர்களே, உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற உணர்வினை தேசத்தின் கோடிக்கணக்கான மக்கள் இப்போது தங்களுடையதாக்கிக் கொண்டு விட்டார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த ஆண்டு பண்டிகைகளுக்காக சந்தைகளில் வாங்கச் சென்றபோது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்திருக்கலாம். மக்களின் விருப்பம் மேலும் வீடுகளுக்கு வரும் பொருட்களில் தெளிவான ஒரு அறிகுறி காணப்பட்டது. அதாவது தேசம் சுதேசியை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது. பாரத நாட்டில் உற்பத்தியாகும் பொருட்களை மக்கள் மனதார தேர்ந்தெடுத்தார்கள். இந்த மாற்றத்தை சின்ன சின்ன கடைக்காரர்களும் கூட உணர்ந்தார்கள். இந்த முறை இளைஞர்கள் தாம் உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் இயக்கத்திற்கு வேகம் அளித்தார்கள். வரவிருக்கும் சில நாட்களில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தொடர்பான வாங்குதல் என்ற புதிய சுற்று தொடங்கிவிடும். உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை மறந்து விடாதீர்கள் என்பதை நான் உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். தேசத்தில் தயாரிக்கப்பட்டதை மட்டுமே வாங்குங்கள். நமது நாட்டு மக்களின் உழைப்பு இருப்பனவற்றை மட்டுமே விற்பனை செய்யுங்கள்.